புரிதல் இல்லாத நிலையே யோசனை. உங்களுக்கு புரியாததால் தான் யோசிக்கிறீர்கள். புரிதல் பிறக்கும்போது யோசனை நின்று விடுகிறது. குரு பேசுவது உங்களுக்கு உண்மையை வழங்குவதற்காக அல்ல, ஆனால் ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கும் உண்மையை அடையாளம் காண உங்களுக்கு உதவுவதற்காக மட்டுமே குரு உங்களிடம் பேசுகிறார். குரு ஒரு கண்ணாடி மட்டுமே. ஆழ்ந்த மௌனத்தில் அவர் உங்கள் அருகில் அமர்ந்திருக்க உங்கள் அசலான முகத்தை காண்பீர்கள். நீங்கள் இன்னொருவரை பின்தொடரும்போது நீங்கள் தற்கொலைக்கான பயணத்தை தொடங்குகிறீர்கள். பின்னர் நீங்கள் உங்களை அழித்து உங்கள் மீது ஒரு அந்நிய ஆளுமையை திணிக்க ஆரம்பிக்கிறீர்கள். நான் ஒரு ஆத்மா என்று கூட நம்ப வேண்டாம். ஏனெனில் அதுவும் ஒரு நுட்பமான ஈகோவாக மாறும். ஒன்றும் இல்லாத நிலையில் இருங்கள். சுயத்தை வெறுமையாக்குங்கள். சுயத்தை தூக்கி எறிந்துவிட்டால் ஒன்றும் குறையாது. நீங்கள் நிரம்பி வழிய ஆரம்பிக்கிறீர்கள். பூக்கள் உங்கள் மீது விழ ஆரம்பிக்கிறது. கவனம் கொள். பிறருக்கு நீ விதைக்கும் விதையானது அவர்களுக்கானது அன்று, உனக்கானது. விதைப்பில் உனக்கு சுதந்திரம் உண்டு. ஆனால் அறுவடை நீயேதான் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள். நீங்கள் கடவுளாக வேண்டும் என்று சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னால் அது அரசியல் பேச்சாகி போகும். அப்போது எதையாவது சாதிக்க வேண்டும் என்று அலைகிறாய். நீங்கள் கடவுளர்களே என்கிறேன். இதை உணர்ந்து கொள். தெய்வீகத்தை சாதிக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கவனத்தை திருப்பினால் போதும். நீங்கள் கடவுளர் என்ற உண்மையை காணாதவர்களாக இருக்கிறீர்கள். அவ்வளவுதான். மற்றவர்களை காயப்படுத்த தயாராக இருப்பவர் மிகவும் மகிழ்ச்சியற்றவர். ஏனென்றால் மகிழ்ச்சியான மனிதன் இன்று வரை யாரையும் காயப்படுத்தியதில்லை.